உயிர்வலி ஆவணப்பட வெளியீட்டு விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தோழமையுடன் இருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த உயிர்வலி என்கிற இந்த படத்தின் மூலமாக உலகமெல்லாம் வாழுகின்ற நம்முடைய தமிழருடைய இதயங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் வலியும் ஏற்படுத்தியிருக்கின்ற அருமை தோழர் செல்வராஜ் அவருடன் இருக்கின்ற இயக்குனர் உள்ளிட்ட இந்த குழுவுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு குறுவட்டின் விலை 100 ரூபாய். நான் 500 என்று சொன்னேன், அம்மா 1000 என்று சொன்னார். பேரறிவாளன் எழுதிய புத்தகங்களை கொண்டு வந்து எத்தனை கொடுத்தாரோ அத்தனையும் வாங்கி கொண்டேன். அம்மா, நீங்கள் எத்தனை குறுந்தகடு கொடுத்தாலும் என்னோடு என் தோழர்களையும் சேர்த்து அதை நான் மறுக்காமல் மறுதளிக்காமல் வாங்கிக் கொள்வேன் என்பதையும் தெரிவித்து, இந்த உயிர்வலி என்கிற இந்த குறும்படம் இங்கு நம்முடைய நெஞ்சை எப்படி பிழைய வைத்திருக்கிறது, எவ்வளவு நம்முடைய பார்த்த அத்தனை கண்கள் குளமாகின்ற காட்சி அமைப்புகள், இது நிச்சயம் பேசப்படும். இந்தியாவில் இருக்கின்ற மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிற, தூக்கு கயிற்றை எதிர்நோக்கி காத்திருக்கிற அனைவருடைய விடுதலுக்காகவும் இன்றைக்கு பேசப்படுகிற இந்த படத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்ற அந்த குழுவுக்கும் அதனுடைய காட்சி அமைப்புகளை மிக நேர்த்தியாக ஒளிப்பதிவு செய்திருக்கின்றவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்து, நிச்சயம் நம்முடைய தோழர்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதை ஒட்டி தருமபுரி வழக்கில், வீரப்பன் வழக்கில் தூக்கு கயிற்றை எதிர்நோக்கி இருக்கின்ற தோழர்களுக்கும், அதை ஒட்டி இந்திய முழுக்க இந்த தூக்கு கயிற்றின் முன் நிறுத்தப்பட்டிருக்கிற அனைவருக்கும் நிச்சயம் ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலைக்கான ஒரு களப்பணியை எங்களுடைய அம்மா அற்புதம் அம்மா, பெயரே அற்புதம் அம்மாள், இந்த அற்புதமான அளப்பரிய காரியத்தை செய்திருக்கிறார்கள். நிச்சயம் எங்களுடைய சகோதரன் பேரறிவாளன் விடுதலை பெற்று வருவார். இந்த ஒரு பையை மாட்டிக்கொண்டு எத்தனை முறை வேலூர் சிறைச்சாலைக்கும் வழக்கறிஞர்களையும் நீதிமான்களையும் மனித உரிமை ஆர்வலர்களையும் தமிழ் தேசிய அமைப்பினரையும் இன உணர்வாளர்களையும் சந்தித்து சளைக்காத அந்த கால்களுக்கு இந்த தமிழ் சமூகம் முத்தமிடுகின்ற காட்சிகளை நிச்சயம் ஒரு குறும்படமாக, ஒரு வெற்றி குறும்படமாக நாம் கண்களில் வருத்தத்துடன் சிந்திய இந்த கண்ணீர் துளிகள் நாளை பேரறிவாளன் உள்ளிட்ட என் தமிழ் சகோதரனுடைய விடுதலைக்கு பிறகு என் அம்மா அற்புதத்தாயின் உழைப்பை போற்றுகிற, வணங்குகிற, தலைவணங்கி இந்த தமிழ் சமூகம் பாராட்டுகிற ஒரு குறும்படத்தை இதே இயக்குநர்களை கொண்ட இதே தோழர் செல்வராஜ் அவர்களால் ஒருங்கிணைக்கப்படுகின்ற இந்த டீம் என்று சொல்வார்களே, இந்த குழு எடுக்க வேண்டும். அதற்கான முழு செலவையும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். வெற்றி கலைப்பில் நாம் அன்றைய தினம் நாம் ஆனந்த கண்ணீரை இதைவிட இன்னும் 100 மடங்கு தமிழ் சமூகத்தின் மக்கள் திரளை கூட்டி அதே மேடையில் இன்றைக்கு பேரறிவாளனையும் சாந்தனையும் முருகனையும் இன்னும் காத்து கொண்டிருக்கிற தமிழ் சமூகத்தின் தூக்கு கயிறுக்கு முன்னால் இருக்கின்ற தோழர்களையும் விடுதலை செய்து ஒரு தமிழர்களுடைய மாபெரும் ஒரு பொங்கல் விழாவாக நடத்துவோம். அந்த வெற்றி கலைப்பில் மகிழ்வோம் என்று கூறி இதற்கு எல்லா நிலங்களிலும் களங்களிலும் பணியாற்றிய அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் நான் மருத்துவமனையில் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்ப்பதற்கு என்னுடைய பகுதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தோழர்கள் வருகை தருவதற்கு தொலைபேசியில் கேட்டார்கள்.
படம் போயிடுச்சு, படம் போயிடுச்சு.
நான் இந்த நிகழ்வு இன்றைக்கு இருக்கிறது, அங்கு வாருங்கள், அப்போது என்னை பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே சில தோழர்கள் வருகின்றிருக்கிறார்கள்.
தெரியல, இன்னும் அரை மணி நேரம் ஆகும். இன்னும் அரை மணி நேரம் ஆயிடும்.
அவர்களும் இப்போது பார்த்துவிட்டு 8:30 மணிக்கு தொடர்வண்டியை பிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
வெளியே வந்துட்டு வந்து கூப்பிட்றேன்.
அதனால் நான் அரசியல்வாதியாக வெளியேறுகின்ற போது என்னுடன் சில தோழர்கள் வருகின்ற போது எனக்கு மிக அவமானமாக இருக்கும்.
படம் 1 மணி நேரம் கரெக்டாக.
நான் எங்கேயும் இந்த நிலையை நான் அனுமதிக்க மாட்டேன்.
இல்லை, முடிஞ்சிச்சு, அதை பற்றி
என்னுடைய அருமைக்குரிய ரத்தம் சீமான் அவர்கள் என்னுடைய உடல்நிலையை கருதி நான் தியாகு காலையில் கூட வந்ததை நீங்கள் போங்க போங்கள் என்று என்னை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். நான் மட்டும் தனியாக போகின்ற பழக்கமுடையவன், அப்படியே அவசர நிலை ஏற்பட்டாலும்.
வேற அன்னைக்கு போட்டு
ஆனால் இன்றைக்கு மேடைக்கு எழுத்துமல் அமர்ந்திருக்கின்ற சில தோழர்களும் என்னோடு வந்து தொடர்வண்டி பிடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது.
ஓகே. சரி, வெளியே வந்து கூப்பிட்றேன்.
அப்படி வெளியேறுகின்ற போது சராசரி அரசியல்வாதி போல் நான் ஆகிவிடுவேன் என்கிற அச்சத்தின் காரணமாக இந்த வழியை பொறுத்து கொண்டு அமர்ந்திருந்தேன்.
ம்.
அப்படி தயவு செய்து மேடையில் வீற்றிருக்கிற என் உணர்வாளர்களும் வந்திருக்கக்கூடிய என் உணர்வுகளும் நினைக்கக்கூடாது, அவர்களும் ஊர் செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலும் என் உடல்நிலை பொறுத்தும் இத்துடன் என்னுடைய உரையை முடித்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற என்னுடைய அண்ணி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்காற்றிய அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.